என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா என்னுடைய மஞ்சள் முகம் உன் கண்ணில் படுகிறது என்றால் என் பிள்ளையே, உடனடியாக என்னை நீ தொட்டுவிடு. ஏனென்றால் என் குழந்தைக்கு இன்று இந்த வராகியானவள் நடத்தி கொடுக்கக்கூடிய விஷயம் அத்தனை பெரியது. 100% நீ கேட்பதை நான் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். என் பிள்ளை, இத்தனை காலமும் நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையாக மாறப்போகின்றது. என்னை நம்பி நம்பிக்கையோடு என்னை தொட்ட பிள்ளைகளுக்கு இன்று நினைத்த விஷயங்கள் எல்லாம் நடப்பது உறுதி. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் அல்லவா? மங்கள வெள்ளிக்கிழமையில் இந்த வராகி என்னை கண்டு என்னை தொட்டு என்னுடைய வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் அருகில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த தாயானவள் என்னை நீ உணர்ந்து கொள்கின்றாய். அப்படியானால் என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாகத்தான் கண்டு கொண்டிருக்கின்றாய். இனிமேலும் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை அடைய முடியாதோ என்று உன் நம்பிக்கையை இழக்காமல் நடப்பது எல்லாம் உனக்கு நன்மைக்காக மட்டுமே. அதிலும் குறிப்பாக உன் வராகி அம்மா நான் உன் வாழ்க்கையில் வந்திருப்பது உனக்கு மேலும் பல நன்மைகளை தருவதற்காக மட்டுமே என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இன்றைய இந்த மங்கள வெள்ளிக்கிழமையில், அதுவும் அமாவாசை நாளில் நான் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். உனக்கு நல்ல வாக்கும் தந்து கொண்டிருக்கின்றேன். அப்படியானால் உனக்கு இப்பொழுதும் என் மீது சந்தேகம் இருக்கின்றதா என்று நீ என்னிடத்தில் சொல்லிவிடு. என் பிள்ளையே, நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது என்று நீ யோசிக்கின்றாய். நீ சொல்வது உண்மைதான். ஆனாலும் நீ எதை நினைத்தாலும் அதை அப்படியே கொடுத்துவிட முடியாது. எது உனக்கு நல்லது, எது உனக்கு கெட்டது, எது நிரந்தரமானது, எது உன்னை பாதியில் விட்டுச் செல்வது என்பதனை பொறுத்துத்தான் அதை உன்னிடத்தில் ஒப்படைக்க முடியும். சரியானதையும் தவறானதையும் பிரித்துதான் உன்னிடத்தில் கொடுக்க முடியும். என் பிள்ளையே, இல்லை என்றால் பின்னாளில் நீ படுகின்ற வேதனைகளை எல்லாம் உன்னோடு சேர்ந்து அனுபவிக்க கூடியது உன்னுடைய தாயானவள் நானும் தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் அம்மா என்னுடைய சுயநலத்திற்காகத்தான் உனக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே கொடுக்கின்றேன். நீ என்ன வேண்டுமானாலும் என்னை பற்றி நினைக்கலாம். ஆனால் உண்மை இதுதான். என் பிள்ளை, நீ வேதனைப்பட்டால் அது எனக்கும் மிக பெரிய வேதனையாக மாறிவிடும். வேதனைகளை நீ அடைய வேண்டும் என்று நினைத்து எப்பொழுதும் அந்த விஷயங்களை செய்வதில்லை. ஆனால் காலத்தினுடைய கட்டாயம் உனக்கு கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வந்து விடுகின்றது.
இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலைகளில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் அடைவதற்கு எத்தனை எத்தனையோ முயற்சிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாய். நீ பிரச்சனைகளை தேடிச் செல்வதில்லை, ஆனால் பிரச்சனைகள் எல்லாமும் உன்னை தேடி தேடி வருகின்றது. இதை பார்க்கும் பொழுதே உன்னுடைய மனதிற்கு மேலும் பல கஷ்டங்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. எந்த விதமான சூழ்நிலைகளிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வந்திருக்கின்றாய், எப்பேற்பட்ட கஷ்டங்களை எல்லாம் இப்பொழுது எதிர்கொண்டிருக்கின்றாய், இதற்கு மேல் என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் நீ சந்திக்கப் போகின்றாய் என்பது எல்லாம் உன் தாயானவள் நான் அறிந்த விஷயங்கள். எல்லாவற்றிற்கும் சேர்த்து உனக்கு ஒரே ஒரு பதிலை நான் சொல்கின்றேன். இதை தெளிவாக நீ உன் மனதில் எப்பொழுதும் நிலைநிறுத்தி வைத்துக்கொள். எத்தனை பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அந்த நேரத்தில் நான் இப்பொழுது சொல்லப் போகின்ற இந்த வாக்குதான் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். என்ன தெரியுமா என் பிள்ளையே, எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் இருந்து உன்னை காத்திடுவதற்கு உன் வராகி நான் இருக்கின்றேன். எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க உன் அம்மா நான் உன்னோடு பயணிக்கின்றேன். எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான கஷ்டங்களை எல்லாம் மறந்து நடக்கக்கூடிய அத்தனைக்கும் உன் தாயானவள் நான் மட்டும்தான் பொறுப்பெடுத்து கொள்கின்றேன். அதனால் உன்னை தேடி வருகின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக இருக்கக்கூடியது உன் வராகி அம்மா நான் மட்டும்தான் என்பதனை புரிந்து கொண்டு என்ன நடந்தாலும் அதை சரி செய்து கொடுப்பாள் நம் தாயானவள் என்று நீ நினைத்து கொண்டால் போதும் என் பிள்ளையே. மற்றபடி எல்லாவற்றையுமே நான் சரி செய்து விடுவேன். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், எத்தனை பெரிய சோதனைகளாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், அதிலிருந்து உன்னை நான் மீட்டெடுப்பேன். வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுக்கின்றவர்களுக்கெல்லாம் நீ வாய்ப்பினை வழங்காதே. நீ வருத்தப்பட வேதனைப்பட செய்யும் பொழுது அவர்கள் இதை இன்னும் தனக்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு மேலும் மேலும் உன்னை வேதனைப்படுத்தத்தான் துணிந்து நிற்பார்களே தவிர ஒரு பொழுதும் உன்னை காயப்படுத்தக்கூடாது என்று அவர்கள் நினைப்பதில்லை. நீ எந்த அளவிற்கு அவர்கள் உனக்கு தருகின்ற பிரச்சனைகளை எண்ணி வருந்துகின்றாயோ அந்த அளவிற்கு அவர்கள் மேலும் உன்னை காயப்படுத்த துணிந்து நிற்பார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டிருப்பது என்னவென்பதனை நீ தெளிவாக புரிந்து அதற்கு ஏற்றது போல முதலில் நடக்க பழகு. என் தங்கமே, நீ வேதனைகளை அனுபவிக்கும் பொழுதெல்லாம் நீ வாழ்க்கையின் வெறுப்பின் உச்சத்தில் நின்றுதான் அந்த வேதனையை அனுபவிக்கின்றாய். இதற்கு மேல் நமக்கு எதுவும் இல்லை என்பது போல நீ உணர்கின்றாய். பிரச்சனைகள் எல்லாம் அதிகமாக வரும் பொழுது, சில கஷ்டங்கள் உன் மனதை வேதனைப்படுத்தும் பொழுது தாங்க முடியாமல் கண்ணீர் விட்டு கதறுகின்றாய். என் பிள்ளையே, யாருக்காக நீ கண்ணீர் விடுகின்றாயோ, யாரை நினைத்து நீ வேதனைப்படுகின்றாயோ அவர்கள் எல்லாம் உன்னை ஒரு பொழுதும் நினைப்பதில்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். ஏன் தெரியுமா? அவர்கள் உண்மையாகவே உன் மீது அன்பு வைத்திருந்தால், உண்மையாகவே நீ படுகின்ற கவலைகளைக் கண்டு அவர்களும் வேதனைப்பட்டிருந்தால் நிச்சயமாக உன்னை இந்த நிலைக்கு ஒரு நாளும் இருக்க விட்டிருக்க மாட்டார்கள். உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் என்றோ அவர்கள் தீர்வினை கொடுத்திருப்பார்கள். மாறாக உன்னுடைய வேதனைகளுக்கு அவர்கள்தான் காரணம் என்றிருக்கும் பொழுது நிச்சயமாக இவர்களை நம்பி எந்த பலனும் இல்லை, இவர்களுக்காக நீ வேதனைப்பட்டு எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, நீ வருத்தப்படுவதாக இருந்தாலும் யாருக்காக வருத்தப்படுகிறோம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் அல்லவா? யாருக்காக வருத்தப்படுகின்றோம் என்பதும் மிகவும் முக்கியமான விஷயம், மிகவும் அவசியமான விஷயமும் கூட. நீ வருத்தப்படுகின்ற ஒருவருக்கு நிச்சயமாக நல்ல மனது இருக்க வேண்டும். காரணங்கள் இல்லாமல் இவர்கள் அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் என் பிள்ளை, நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இந்த வாழ்க்கைக்கு உனக்கு தேவையில்லாததாக மாறிவிடும். இன்று போல என்றும் இந்த வாழ்க்கை இப்படியே இருக்கும் என்று எண்ணாதே. நிச்சயமாக மாற்றங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்பதனை நீ உணர்ந்திருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நான் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நல்ல மாற்றங்களை தருவேன். நிச்சயமாக என் பிள்ளை, நீ நினைத்ததை எல்லாம் இந்த வாழ்க்கையில் அடையும் வரை இந்த வராகியானவள் உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன். நீ எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு எனக்கு நன்றி சொல்லும் நேரம்தான் இந்த அம்மா உன் வாழ்க்கையிலிருந்து விலகி நிற்பேனே தவிர அது வரையிலும் நான் உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன். உன்னுடைய சந்தோஷத்தை காணாமல் நான் எங்கும் சென்று விடவும் மாட்டேன். என் குழந்தைக்கு எதை கொடுக்க வேண்டும், எதை எப்பொழுது செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் செய்தால் அது உனக்கு நன்மையை கொடுக்கும், எதனால் இந்த வாழ்க்கையில் நீ கேட்டது எல்லாம் உன் கைகளில் இத்தனை காலமும் கிடைக்காமல் இருக்கின்றது என்பதற்கெல்லாம் பதில் என்னிடத்தில் இருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் உனக்கானதாக மாறும் பொழுது, உன்னுடைய தேவைக்கு ஏற்ற பொழுது, உனக்கு சரியென்று அது இருக்கும் பொழுது இந்த வராகி நான் நிச்சயமாக உன் கைகளில் கொடுத்து விடுவேன். எதையும் கொடுத்து விட்டு ஏமாற்றுவது இந்த தாயானவளின் வேலை கிடையாதல்லவா? அதனால் உன் கைகளில் தரும் பொழுது அதை நான் உனக்கு நிரந்தரமானதாக தந்துவிடத்தான் முயற்சிகளை செய்கின்றேன். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா சூழ்நிலைகளையும் கண்டு பதற்றம் இருக்கலாம்.
பயம் அதிகமாக இருக்கலாம். ஆனால் எல்லா சூழ்நிலைகளும் உன் வாழ்க்கையில் மாறும். அந்த நொடி நிச்சயமாக என் குழந்தையின் வாழ்க்கை தலைகீழாக மாற்றத்தை கண்டிருக்கும். நீ எதிர்பார்த்த அத்தனை திருப்பங்களும் அந்த நேரத்தில் நடக்கும். அதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க நான் என்றென்றும் உன்னோடு இருக்கின்றேன் என்பதனை மட்டும் எந்த ஒரு கஷ்டத்திலும் நீ நினைவில் வைத்து கொண்டாலே போதும். இனி வருகின்ற ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்ல நாளாக மாறிவிடும். நீ எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.